நியூஸ்ல நீங்க பாக்குறது ஒரு பக்கம், ஆனா அதுக்கு பின்னால நடக்கிற அரசியல் ஆட்டமே தனிதான். 2026 தேர்தலுக்கு இன்னும் செஸ் போர்டு இப்பவே ரெடி ஆயிடுச்சு. மேலோட்டமா பார்த்தா எதிர்க்கட்சிகளுக்குள்ள ஏதோ குழப்பம் நடக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா அதுக்கு பின்னால ஒரு பெரிய ஸ்கெட்ச் இருக்குன்னு சொல்றாங்க. வாங்க, இந்த அரசியல் சதுரங்க ஆட்டத்தை டீகோட் பண்ணலாம்.
யோசிச்சு பாருங்க, திடீர்னு சசிகலா சுற்றுப்பயணம் போறாங்க. OPS தனியா அரசியல் பண்றாரு. டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் கருத்து வேறுபாடுன்னு செய்திகள் வருது. இவங்க மூணு பேரும் ஒரே நேரத்துல இப்படி ஆக்டிவ் ஆகுறது ஒரு சாதாரண கோஇன்சிடென்ஸா, இல்ல இதுக்கு பின்னால ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கா? இந்த கேள்விதான் இப்போதைய தமிழ்நாட்டு அரசியலோட மில்லியன் டாலர் கேள்வி.
சரி, இப்போ நடக்கிற இந்த கேமை புரிஞ்சுக்கணும்னா நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி ஃபிளாஷ்பேக் போகணும். அப்பதான் இப்போ நடக்கிற விஷயங்களுக்கான புள்ளிகளை சரியா கனெக்ட் பண்ண முடியும். ஜெயலலிதாக்கு அப்புறம் அதிமுக வீக்கானது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த கேப்ல தான் EPS உள்ள வந்து கட்சியை தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தாரு. இதனால என்னாச்சு? சசிகலாவும் சரி ஓபிஎஸும் சரி சைடு வாங்கப்பட்டாங்க. அதே டைம்ல நார்த்ல பாருங்க, பிஎம்கேக்குள்ளேயே அப்பா பையன் பவர் ஸ்ட்ரகிள். இந்த மாதிரி சின்ன சின்ன உள்கட்சி பஞ்சாயத்து தான் இன்னைக்கு இவ்ளோ பெரிய அரசியல் ஆட்டத்துக்கு ஃபவுண்டேஷன் போட்டிருக்கு.
இங்கேதான் பாஸ் திமுகவோட மாஸ்டர் பிளான் என்ட்ராகுதுன்னு அரசியல் அனாலிஸ்ட் சொல்றாங்க. ஒரே கல்லில் மூன்று மாங்காய்னு இதுக்கு பேரு. இது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கேம்பெயின். வாங்க கொஞ்சம் டீப்பா பாப்போம்.
அப்போ இந்த ஒரே கல்லுல மூணு மாங்கான்னா என்ன? சிம்பிள். நேரடியா ஃபைட் பண்ணி ஜெயிக்கிறது ஒரு ஸ்டைல். ஆனா எதிரணியோட ஓட்டு பேங்கிய பிரிச்சு அவங்கள வீக்காக்கி ஜெயிக்கிறது அது வேற லெவல் டிப்ளமசி. எதிரிய வெளியே இருந்து அட்டாக் பண்ணாம உள்ள இருந்தே சிஸ்டத்தை காலி பண்ற டெக்னிக் இது. இந்த அரசியல் செஸ் கேம் ரொம்ப சிம்பிள் பாருங்க. திமுகவோட டார்கெட் ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு, தெற்கு மாவட்டங்கள்ல அதிமுகவை பலவீனப்படுத்தணும். அதுக்கு சசிகலா OPS காய்களா பயன்படுத்துறதா ஒரு பேச்சு. குறிக்கோள் முக்குலத்தோர் வாக்குகளை பிரிக்கிறது. ரெண்டாவது டார்கெட், வட மாவட்டங்கள்ல NDA கூட்டணிய வீக் ஆக்கணும். அதுக்கு டாக்டர் ராமதாச மையப்படுத்தி ஒரு பிளான். குறிக்கோள் வன்னியர் வாக்குகளை சிதறடிக்கிறது. வாங்க இன்னும் கொஞ்சம் டீப்பா போலாம். தெற்குல செக்மேட் வைக்க என்ன பிளான்? கிட்டத்தட்ட 55க்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் தனித்தனியா நிக்க வச்சு எடப்பாடி பழனிசாமியோட தலைமை ஒரு ஃபெயிலியர்னு ஒரு இமேஜ கிரியேட் பண்றது. அதே நேரம் வடக்குல பாமகவுக்குள்ள இருக்கிற அப்பா மகன் கருத்து வேறுபாட்டை சாதகமா பயன்படுத்தி வன்னியர் ஓட்டு வங்கியை உடைக்கிறது. ரெண்டு பக்கமும் ஒரே நேரத்துல எதிரணிய ஆட்டம் காண வைக்கிறது தான் மொத்த கேம் பிளானே. இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்டே என்ன தெரியுமா? களத்துல நிக்கிற சசிகலாவோ ஓபிஎஸ்ஸோ ஜெயிக்கணும்னே அவசியமில்ல. அவங்க ரோல் அது கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் இன்சைடர் சொன்ன மாதிரி அவங்க பிரிக்கிற ஒவ்வொரு ஓட்டும் திமுகவோட வெற்றிக்கு ரோடு போடுது. சிம்பிளா சொன்னா அவங்க வேலை ஒரு ஸ்பாய்லரா இருந்து ஓட்ட பிரிக்கிறது மட்டும்தான்.
சரி, இந்த செஸ் போர்டுல காய்களை நகர்த்த எனர்ஜி வேணுமே, அதாவது ஃபண்டிங். அங்கதான் இந்த 500 ஸ்வீட் பாக்ஸ் மேட்டர் ஒரு கிசுகிசுவா பரவுது. இந்த ஸ்பாய்லர் டீம்ஸை எப்பவுமோ ஆக்டிவா வச்சுக்க ஆளும் தரப்புல இருந்து எல்லா கவனிப்பும் போறதா ஒரு பேச்சடிப்படுது. ஒவ்வொரு டீமுக்கும் தலா 500 ஸ்வீட் பாக்ஸ் சப்ளை ஆகுதுன்னு அரசியல் வட்டாரத்துல ஒரே பேச்சா இருக்கு.
ஓகே, இந்த பெரிய அரசியல் ஆட்டம், மாஸ்டர் பிளான், செக்மேட் எல்லாம் இருக்கட்டும். ஆனா இதுல நமக்கு, அதாவது சாதாரண ஜனங்களுக்கு என்ன இருக்கு? இத நம்ம யோசிக்க வேண்டாமா?
பவர்க்காக அரசியல்வாதிகள் போடுற இந்த கணக்கு எல்லாமே அவங்க ஜெயிக்கிறதுக்கு தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா நம்மளோட நிஜமான பிரச்சனைகள், விலைவாசி, வேலையில்லா திண்டாட்டம், இதையெல்லாம் இந்த அரசியல் சத்தம் மறைச்சிடுது இல்லையா? இந்த ஓட்டு பிரிக்கிற கேம்ல நமக்கு என்ன லாபம்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
இந்த கணக்கு பார்த்தா உங்களுக்கு இந்த கேம் எவ்ளோ சிம்பிள்னு புரியும். ஃபார் எக்ஸாம்பிள், திமுக கூட்டணிக்கு ஒரு 40% ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். மீதி இருக்கிற 60% ஓட்டு அதிமுக, என்டிஏ, சசிகலா ஓபிஎஸ் டீம், மத்தவங்கன்னு இப்படி நாலஞ்சு இடத்துல புரிஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்? சிம்பிள் மேத், 40% வாங்கினவங்களே ஈஸியா ஜெயிச்சுடுவாங்க. இதுதான் ஓட் ஸ்பிளிட்டிங்கோட பவர்.
ஓகே, இப்போ டிஎம்கே தன்னோட மூவ பண்ணிட்டாங்க. ஆனா செஸ் கேம் இதோட முடியல. இப்போதான் அசலாட்டமே ஆரம்பிக்க போகுது. இதுக்கு கவுண்டர் மூவ் கண்டிப்பா இருக்கும்.
அடுத்து என்ன நடக்கலாம்? ஒன்னு, திமுகவோட இந்த ஷேடோ வார்க்கு பதிலியா எடப்பாடி பழனிசாமி தன்னோட பேஸ காப்பாத்திக்க ஒரு கவுண்டர் அட்டாக்க ஆரம்பிப்பார். ரெண்டு, டெல்லி என்ன பண்ண போகுது? அவங்க கூட்டணிய ஸ்ட்ராங் பண்ண என்ன மூவ் எடுப்பாங்க? அது ரொம்ப முக்கியம். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல கடைசியா 2026ல நாம, அதாவது வாக்காளர்கள் தான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போறோம்.
சோ திமுகவோட இந்த ஷேடோ வார் பிளான் அவங்களுக்கு ஒரு செக்மேட் வைக்குமா? இல்ல இதுவே அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகி மொத்த ஸ்கெட்சும் சொதப்பிடுமா? இந்த அரசியல் ஆட்டத்தை எல்லாம் தாண்டி மக்கள் யோசிப்பாங்களா? உங்க மனசுல என்ன தோணுதோ அது அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்க. பேசலாம்.